ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம மரியாதையை நம்ம காப்பாற்றிக்கணுங்க. எல்லா இடத்துலையும் நம்ம மரியாதையை வந்து சம்பாதிக்கவும் கற்றுக்கணும் இல்லையா? இதுக்கு பதிவில் பாருங்களேன், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்னன்னா ஒரு நாலஞ்சு டிப்ஸு அதான் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கும் எல்லாத்தையும் தெரிஞ்சிருக்கும். எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. முதலாவது என்ன பார்த்தீங்கன்னா, நீங்கள் யாரோடையாவது நீங்கள் பேசணும்னு நினைப்பீங்க. ஒரு தடவை கூப்பிட்ருப்பீங்க ஃபோன் காலில், இல்லைன்னா வந்து ஏதாவது பேசணும்னு அவங்கள பேச சொல்லுங்கன்னு சொ சொல்லியிருப்பீங்க. ஆனால் யாரையுமே ரெண்டு தடவைக்கு மேலே அழைக்காதீங்க, சரிங்களா? உங்கள் மரியாதையை நீங்கள் காப்பாற்றிட்டு பேசாமல் இருந்துக்கோங்க. அவங்களா திருப்பி கூப்பிட்டும் உங்களுக்கு உங்கள் நீங்கள் தேவைன்னா அவங்க வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உங்களோட பேசுவாங்க. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேவைக்கு அதிகமாக வந்து யாரோடையுமே பழகாதீங்க, யாரோடையுமே நெருக்கமும் ஆயிடாதீங்க. எல்லாத்துலேயுமே முடிஞ்ச வரைக்கும் டிஸ்டன்ஸ் கீப்பப் பண்ணிக்கோங்க. அதே போல் வந்துங்க யார்கிட்டையுமே நீங்கள் அவங்க கேட்காம உங்களுடைய அறிவுரையை நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கவே கொடுக்காதீங்க. கண்டிப்பாக அதை கீப்பப் பண்ணுங்க. மூணாவதான்னு பார்த்தீங்கன்னா, குறைவாக பேசுங்க. உங்கள் ரகசியமாக அதெல்லாம் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை வந்து காப்பாற்றிக்கிறதுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு உங்களுக்குன்னு ஒரு இன்கம் வந்து தேடிக்கிறதுக்கு நீங்கள் கண்டிப்பாக முயலணும். அதை வந்து அந்த வழியை தேடுங்க. உங்களுக்கு அப்போதான் மரியாதை நல்லா கிடைக்கும். அடுத்தது என்ன, உங்களுடைய அடுத்த நிகழ்வு என்ன, நீங்கள் என்ன அடுத்தது செய்ய போறீங்க அப்படிங்கிறது யார்கிட்டையும் சொல்லிட்டு இருக்காதீங்க. அடுத்தது என்ன பார்த்தீங்கன்னா, எல்லாரையும் நீங்கள் மகிழ்ச்சியாக வச்சிருக்கணும்னு அவசியமெல்லாம் கிடையாது. அதனால் வந்துட்டு நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய பங்கு உங்களுடைய இதை வந்து நீங்கள் செஞ்சிட்டே இருங்க. உங்களுக்கு மரியாதையை வந்து அவங்க கொடுக்கணும், அதுதான் தேடி வரும். நீங்கள் அவங்கள மகிழ்ச்சியாக வச்சுக்கிறேன்னு உங்களுடைய தனித்தன்மையை இழந்துடாதீங்க. அடுத்தது என்ன பார்த்தீங்கன்னா, நீங்கள் எதெல்லாம் சரின்னு நினைக்கிறீங்களோ அதை மட்டுமே செய்யுங்க. என்னன்னா அப்போதான் உங்களுடைய தனித்தன்மை வந்து காப்பாற்றப்படும். உங்களுக்கு சமுதாயத்தில் ஒரு மரியாதை கிடைக்கும். நம்ம தனித்தன்மையோடு இருக்கிறது ரொம்ப முக்கியம், சரிங்களா? அடுத்தது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில வந்து மதிப்புக்கு உங்களுக்கு வந்து யாரெல்லாம் வந்து உங்களை கை தூக்கி விட்டாங்களோ, மதிப்பை வந்து ஜாஸ்தியாக்கிறதுக்கெல்லாம் உதவி பண்ணாங்களோ அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக நன்றி சொல்றதுக்கு மறக்கவே மறக்காதீங்க, சரிங்களா? இதெல்லாம் நீங்க செஞ்சுக்கிட்டே வரும்போது உங்க மரியாதை வந்து கண்டிப்பா உங்களை தேடி வருங்க. இந்த மரியாதையை சம்பாதிக்கிற வழியெல்லாம் இதுதான். நீங்க சமூகத்துல நல்ல மரியாதையோடையும் அந்தஸ்தோடையும் இருப்பீங்க. நல்ல வாழ்க வளமுடன்ங்க. எல்லாரும் மரியாதையோட இருக்கணுங்க.